குருவே சரணம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய. சரணாகதி. குருவோட திருவடியை நாம் சரணடைந்து விட்டதுக்கப்புறம் வேறு எந்த ஒரு பிரார்த்தனையும் வேண்டியதில்லை அப்படின்றது பகவானோட வாக்கு. அதற்கு எளிமையாக சரணாகதியினுடைய மகத்துவம், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றதுக்கு ஒரு ரெண்டு கதை சொன்னால் புரியும். ஃபஸ்ட்டு ஒரு குருடன் ஒரு ஆற்றை கடக்க முயற்சி பண்ணிகிட்ருக்கான். ஆற்றுல வெள்ளம் ஜாஸ்தியாக இருக்குது. அவனுக்கு கண்ணு தெரியல. கையில் ஒரு குச்சி வச்சுருக்கான். இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றங்கரையில் இறங்கி போகும்போது வெள்ளம் அதிகமாகி அவனை அப்படியே அடிச்சுட்டு போகுது வெள்ளத்தில். அவனும் எவனவோ முயற்சி பண்ணி பார்க்குறான், நீந்தி பார்க்குறான். கையில் இருந்த குச்சியும் அவனை விட்டு போயிடுச்சு. தான் உசுரை காப்பாற்றிக்கிறதுக்கு எவ்வளவோ போராடுறான். ஆனால் அவனால் முடியல. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நம்ம உசுரை நம்மளால் காப்பாற்றிக்க முடியாது, இறைவன்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இறைவன் என்ன நம்மளுக்கு கொடுக்குறாரோ அதை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடலை தளர்த்தி கொண்டு அந்த ஆற்றோட ஆற்றை தன் உடம்பை விட்டுட்டான். உடம்பு போயிட்டுருக்கு, அந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டுருக்கு. அப்போது அவனை அறியாமலே பார்த்திங்கன்னா ஒரு கை அவனை காப்பாற்றி அக்கறைக்கு கொண்டு போய் விட்டு ஒரு குச்சியை கையில் கொடுத்து காப்பாற்றி விட்டுருச்சு. தான் தன் உசுரை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது அவனால் எதுவும் செய்ய முடியல. இனி நம்மளால் காப்பாற்றிக்க முடியாது, எல்லாம் இறைவன் சித்தம் அப்படின்னு தான் உயிரை இறைவன் வசம் ஒப்படைத்த பிறகு அவனுடைய உயிர் அந்த இடத்துல காப்பாற்றப்படுது. இது என்னென்னா, நம்மளை நாம் காப்பாற்றிக்க முடியாது, இறைவனுடைய அனுகிரகமும் குருவினோட ஆசீர்வாதம் இல்லாமல் தன்னால் தன்னிச்சையாக எந்த ஒரு செயலும் செயல்படுத்த முடியாது அப்படின்றதுக்கான ஒரு கதை இது. ஒரு டைப்பான கதை. இன்னொரு விதமான ஒரு கதை என்னென்னா, எதுக்கு இந்த ரெண்டு கதை சொல்கிறேன்னா, ஒரு கதையே போதுமே. ஏன்னா ஒன்று இது நான் ஃபஸ்ட்டு சொன்ன கதை ஒரு விதம். இப்போ ரெண்டாவதாக சொல்கிற ஒரு கதை வந்துட்டு, ஒரு ஆட்டுக்குட்டி தன்னோட ஆட்டுகளோடு ஒரு காட்டு பகுதியில் இரையை தேடி மேய்ஞ்சிட்ருக்கு. அப்போது சாயந்தர நேரம் ஆயிடுச்சு. தன்னுடைய இடத்துக்கு திரும்பி வரணும்னு சொல்லி ஆட்டுக்குட்டிகளோடு வரும்போது ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் ஒரு கொடியில் மாட்டிக்குது, கால் மாட்டிக்குது. அப்போ அந்த காலில் எடுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆயிட்டது. மற்ற ஆட்டுக்குட்டிகளெல்லாம் வந்துருச்சு. இது ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் தன்னிச்சையாக இருந்து கிளம்பி ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டுருக்கும்போது ரொம்ப இருட்டாயிடுச்சு, இதுக்கு மேலே நம்மளுக்கு தனியாக ஒரு ஆளாக போக முடியாதே அப்படின்னு நினச்சி வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆற்றங்கரை ஓரமாக ஒரு சிங்கத்தினுடைய ஒரு கால் சுவடை பார்க்குது. சரின்னு சொல்லிட்டு அதவே வந்து நம்மளுடைய வீடுன்னு நினச்சி ஒரு மனசில் ஒரு கற்பனையை பண்ணி அங்கேயே வந்து இரவு ஃபுல்லாக தங்கிட்டு காலையில் போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த சிங்கத்தினுடைய கால் சுவடு பக்கத்துலேயே வந்து படுத்திருக்கு. இரவு நேரம் ஆயிடுச்சு. நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடிய மிருகங்கள், ஓநாய் அது போன்ற மிருகங்கள் எல்லாம் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை வந்து நான் வந்து உங்களை சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ அந்த ஆட்டுக்குட்டி சொல்லுது, நான் படுத்திருக்கேனே அது பக்கத்தில் வந்து ஒரு காலடி சுவடு இருக்கே, அது யாரோடதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து என்னை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டி சொல்லுது. அந்த மிருகங்கள் எல்லாம் வந்து பார்க்குது, இது சிங்கத்தினுடைய கால் சுவடாச்சே, இப்போ தான் வந்து அப்போ இங்கே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு சிங்கம் வந்துச்சுன்னா நம்மளை எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடிய மிருகங்கள் எல்லாம் வந்து பயந்து வந்து ஓடிடுச்சு. அப்போ கொஞ்சம் நேரம் கழித்து அந்த ஒரு சிங்கம் வருது. இவ்வளோ காட்டில் வந்து இவ்வளோ நேரத்தில் ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் நீ தனியாக இருக்கியே, பயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை எனக்கு முன்னாடி ஒரு கால் சுவடு இருக்கே, அது யாரோடதுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கும்போது அது வந்து பார்த்துட்டு இது என்னுடைய கால் சுவடு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த கால் சுவடு தான் வந்து என்னை காப்பாற்றுச்சு அப்படின்னு சொல்லி ஆட்டுக்குட்டி சொல்லுது. அப்போது அந்த சிங்கம் வந்து என்னை நீ கௌரவப்படுத்தியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் ஏதாவது நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரத்தில் அந்த ஆட்டுக்குட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு யானை ஒன்று வருது. அந்த யானையை கூப்பிட்டு, இவன் என்னுடைய நண்பன், இவனை வந்து நீ உன்னுடைய முதுகு மேலே ஏறி உட்கார வச்சு இந்த காடு ஃபுல்லாக சுற்றி வலம் வா அப்படின்னு சொல்லி அந்த யானைக்கிட்ட சொல்லுது அந்த சிங்கம். இல்லைன்னா நான் உன்னை வந்து அடித்து சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சிங்கம் அப்படி சொல்கிறதுக்காக வந்து இந்த யானை வந்து தன்னுடைய துதிக்கையில் அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி தன்னுடைய முதுகு மேலே உட்கார வச்சு வலம் வந்துட்டுருக்கு. அப்போது அந்த முதுகு மேலே உட்காந்துட்டு அது வலம் வரும்போது அதுக்கு தேவையான இரைகளை வந்து தேவையான செடி கொடிகள் தாவரங்கள் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கு. இது என்னென்னா, ஜீவன் வந்து பகவானை சரணடைந்த கணத்திலிருந்தே அவருடைய திருவடிகளின் துணை கொண்டு அனைத்து பிராணிகளிடமிருந்தும் ஏற்படும் இன்னல்களை இருந்து எப்படி அந்த ஒரு சிங்கத்தின் கால் சூடு வந்து அந்த ஆட்டுக்குட்டியை வந்து காப்பாற்றுச்சோ, அதுபோலத்தான் குருவினுடைய திருவடியை நம்ம சரணடைந்து அவர் வசம் தன்னை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அவருடைய திருவடி ஒன்றே நம்மை காத்து நிற்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்றது தான் இந்த ஆட்டுக்குட்டி கதையில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், அந்த சரணாகதி நம்ம ஏன் செய்கிறோம், எதற்கு, எப்படி, எவ்வாறு அப்படின்றது மிக முக்கியம். அடுத்து அந்த சரணாகதி நம்ம யார்கிட்ட செய்கிறோம் அப்படின்றது தான் இதில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லார்கிட்டேயுமே போய் சரணாகதி பண்ணுறதுல எந்த வித ஒரு பலனும் இல்லை. நம்ம சரணாகதி செய்யக்கூடிய நபர் வந்து ஒரு ஒப்பற்ற ஒரு நபராக இருக்கணும். ஒப்பற்ற நபர் அப்படின்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம குருராஜர் ஒருத்தர் தான். ஏன்னா அவருடைய பிரகலாதராக இருக்கும்போதே நரசிம்மர் வந்து என்னோட வான்னு சொல்லி கூப்பிடும்போது, நான் மட்டும் வந்து என்ன செய்ய போகிறேன், என்னுடைய பக்தர்கள் இருக்காங்க, அவங்கள எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு குரு ஆச்சே. இதை விட ஒரு ஒப்பற்ற ஒரு குரு வேறு யாராக இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்கள். குருவோட திருவடியை நம்ம சரணாகதி அடையும் போது உங்கள் வாழ்க்கை வந்து மேன்மை அடையும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. முக்திக்கும் அது ஒன்று தான் வழி. குரு ஒருத்தர் தான் இறைவன்கிட்ட நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து குருக்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. என்ன தான் நம்ம நல்லவங்களாக இருந்தாலும் தனக்குத்தானே வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு குட்டுன்னு சொல்லி போட்டுட்டு நம்ம போய் நீட்டும்போது அது செல்லுபடி ஆகிறதில்ல. நீங்கள் நல்லவர் அப்படின்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய தலைமை ஆசிரியர் வந்து க்ரீன் இங்கில் வந்து குட்டுன்னு எழுதி அவருடைய கையொப்பம் இருந்தால் தான் உங்களுடைய வேலைக்கு ஆகட்டும், உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கும் படிப்புக்கு ஆகட்டும், அது அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. எனக்கு நானே வந்து நல்லவன் எனக்கு தெரியும், அதனால் வந்து எனக்கு நானே சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டுன்னு எழுதி நம்ம சைன் போட்டு கொடுத்தா அது செல்லுபடியாகுமா? அது போல தான் குருவினுடைய கையொப்பம் அவருடைய சிபாரிசு தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேன்மை அடைய செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம். அது ஒன்று தான், அதுதான் வந்து அந்த சரணாகதி. கடலில் தத்தளிக்கும் ஒருவனுக்கு ஒரு சிறு துடுப்பு ஒன்று கிடச்சிதுன்னா அவனுக்கு எப்படி வந்து அவன் கரை சேர்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குமோ, அது போல தாங்க இந்த மானிட வாழ்வில் கரை சேர முடியாமல் தத்தளிக்கும் நமக்கெல்லாம் அந்த குருவினுடைய அந்த ஒரு திருவடி ஒன்று கிடைச்சா போதும். அதுதாங்க நம்மளுக்கு துடுப்பு. வாழ்க்கையில் வந்து மேன்மை அடைகிறதுக்கு, இந்த வாழ்க்கையை வந்து செவ்வனை நடத்தி கொண்டு போகிறதுக்கும், இப்பிறவியில் நம்ம கிடைத்த ஒரு எல்லா ஒரு அனுகிரகம் ஆசீர்வாதங்களும் நம்ம கொடுக்க வேண்டிய கடமைகள், கொடுத்த கடமைகள் எல்லாத்தையும் வந்து செவ்வனே செய்து முடிப்பதற்கும் அதில் எந்த விதமான ஒரு இடையூறுகள் வராமல் இருப்பதற்கும் நமக்கு உதவிகரமாக இருப்பது அந்த குருவின் திருவடி ஒன்று தான், அந்த சரணாகதி ஒன்று தான். அது வந்து நம்ம யாருக்கிட்ட செய்கிறோம் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். அதுதான் வந்து நம்மளுடைய குரு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் காலம் காலமாக யுகம் யுகமாக தன் பக்தர்களுக்காக பிரார்த்தனை செய்து அவர் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுத்துட்ருக்காரு. அவரை விட ஒரு ஒப்பற்ற குரு வேறு யாரும் இருக்க முடியாது அப்படின்றது தான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. குருவின் திருவடி ஒன்றே நமக்கு சொர்க்கம். அது ஒன்று தான் வந்து நம்மளை முக்திக்கும் மோட்சத்துக்கும் கொண்டு போகும், நல்வழிப்படுத்தும். அவர் என்ன நம்மளுக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறாரோ அதை வந்து நாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் வந்து அடியேன் வேண்டுகோள். நல்லதை செய்வோம், நல்லதை பகிர்வோம். குருவின் திருவடியே நம்மளுக்கு சொர்க்கம். அது ஒன்றே நமக்கு வாழ்வை வந்து மேன்மையடைய செய்யும். ராமாயணத்தில் விபீஷணன் வந்து ராமர்கிட்ட வந்து சரணடைஞ்ச பின்னர் தான் வந்து விபீஷணனுக்கு வந்து இலங்கை திரும்ப கிடைக்குது. மகாபாரதத்தில் வந்து பாண்டவர்கள் வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைஞ்ச பின்னர் அவங்களுக்கு நாடு திரும்ப கிடைக்குது. இதுபோல் எண்ணற்ற எண்ணிலடங்காத கதைகள், உண்மைகள் வந்து சரணாகதி அடைந்த பின்னர் தான் வந்து எல்லாமே நடக்குது அப்படின்றதுக்குண்டான வந்து ஒரு விஷயம் இதிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கணுங்க. சரணாகதி ஒன்று தாங்க. அதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேன்மைக்கும் இப்பிறவியை கடப்பதற்கும் செவ்வனே வந்து இப்பிறவியை வந்து எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லாமல் கடந்து செல்வதற்குண்டான ஒரு காரணத்துக்காக வந்து நம்ம சரணாகதி செய்கிறோம் அப்படின்றம்போது அதுக்குண்டான ஒரு மதிப்பு நிச்சயம் உண்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய. குருவே சரணம்.
எந்தன் முற்பிறப்பில் நான் எதுவாய் பிறந்தேனோ, எதுவாய் பிறந்து உன் அருகில் இருந்தேனோ.